கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பது. இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பும் அருளும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் என்னாலும் இருப்பதாக. புனித அந்தோனியார் வழியாக கடவுள் உங்கள் குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நல்ல நாளில் உங்களை பாவத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து வாழ்வோம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். பாவத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஒரு முறை காகம் ஒன்றுக்கு இறைச்சி ஒன்று கிடைத்ததாம். எப்படியாவது இந்த இறைச்சியை நான் தனியாக உண்ண வேண்டும் என்று அந்த காகம் ஆசைப்பட்டதாம். பொதுவாக காகம் தனியாக சாப்பிடுமா? காகங்கள் தனியாக சாப்பிட குணம் இல்லை. அவர்கள் அனைத்தும் ஒன்றாக தான் சாப்பிடும். ஆனால் இந்த காகம் கொஞ்சம் மாறுபட்ட காகமாக இருக்கிறது. எப்படியாவது தனியாக நான் மட்டும் இந்த இறைச்சியை உண்ண வேண்டும் என்று அது வினைந்ததாம். இவ்வாறாக அந்த இறைச்சி துண்டியை தூக்கி கொண்டு அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்ததாம். அதன் பின்பாக நிறைய காகங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததாம். இந்த காகத்திற்கு நிம்மதியே போயிடுச்சு. என்னடா ஒரு இறைச்சி தோண்டியை நான் எடுத்தேன், என்னால் தனியாக சாப்பிட முடியவில்லையே என்று அந்த காகம் நிம்மதியற்ற நிலையில் இருந்ததாம். இறுதியாக அந்த காகத்திற்கு ஒன்று தென்பட்டதாம். இந்த இறைச்சியை நாம் கீழே விட்டுவிடலாம், மற்ற காகங்கள் அதை உண்ணட்டும் என்று அந்த இறுதியாக அந்த இறைச்சியை கீழே விட்டுவிட்டு அந்த காகம் நிம்மதியாக பறந்ததாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் இவ்வாறாக தான் இருக்கிறது. தேவையற்ற ஒன்றை நாம் பிடித்து கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற மறுக்கின்றோம். ஒன்றை அடைய நாம் ஒன்றை விட வேண்டும். எவ்வாறு அந்த காகம் நிம்மதியை மகிழ்ச்சியை அடைய அந்த இறைச்சி துண்டியை விட்டதோ, அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில நாம் நிம்மதியாக மகிழ்ச்சியோடு வாழ பாவத்தை நாம் விட்டுவிட வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்கள் அதிலும் குறிப்பாக முதல் வாசகத்தை நாம் எடுத்தோமெனால் நமக்கு பயத்தையும் அச்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நற்செய்தி வாசகமும் அவ்வாறாகவே நமக்கு எடுத்து கூறுகிறது. மூன்று செய்திகளை இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். முதல் செய்தியாக இந்த நற்செய்தி வாசகமானது இறுதி காலத்தை குறிக்கிறது. இரண்டாவது செய்தியாக ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறிக்கிறது. மூன்றாவது செய்தியாக இந்த மண்ணகத்தில் கிறிஸ்தவர்கள் எவ்வாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, முதல் செய்தியாக இறுதி நாள் ஒன்று இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கோட்பாட்டினை நற்செய்தி வாசகம் எடுத்து கூறுகிறது. இறுதி காலம் இருக்கிறதா இல்லையா? இறுதி நாள் உலகத்திற்கா அல்லது நமக்கா? அன்பார்ந்தவர்களே, இறுதி நாள் என்பது ஒன்று இருக்கிறது. அது உலகிற்கோ இல்லையோ, ஆனால் நமக்கு நிச்சயமாக இறுதி காலம் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்வு நாம் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு நாம் போக போகின்றோம். அங்குதான் தீர்ப்பு இறுதி நாள் இருக்கிறது என்று இந்த நற்செய்தி வாசகம் மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த உலகம் அழிகிறதோ இல்லையோ, ஆனால் நாம் அழிந்து போகக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். அதுதான் இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லக்கூடிய நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ரோமை அரசுல அவர்கள் போரிடும் பொழுது வேற்று நாட்டு அடிமைகளை அவர்கள் கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வருகும் பொழுது பின்னாடி வரக்கூடிய அந்த அடிமைகள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ரிமெம்பர் your death, உன்னுடைய இறப்பை நீ நினைத்து பார். இவ்வாறாக எங்களை நீங்கள் அடிமையாக கொண்டு போறீங்க, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையும் இவ்வாறாக தான் இருக்க போகிறது. நீங்கள் எங்களை அடிமையாக மாற்றுகிறீர்கள், ஆனால் நீங்களும் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறீர்கள். ரிமெம்பர் your death என்று அந்த பின்னாடி வருகின்ற அடிமைகள் முன்பாக செல்கின்ற போர் வீரர்களை பார்த்து கூறுவார்களாம். அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்முடைய இறுதி நாளை நினைக்க வேண்டும். அன்னை தெரேசா மிக அழகாக சொல்லுவாங்க, இறக்கத்தான் போகிறோம், அதுவரை அதுவரை இரக்கத்தோடு நாம் வாழ்வோம். நாம் அனைவரும் இறக்கத்தான் போகிறோம், அதுவரை நாம் இரக்கத்தோடு வாழ்வோம் என்று மிக அழகாக அன்னை தெரேசா சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தெல்லாம் ஆள வினைந்த ஒரு மாவீரர் அலெக்சாண்டர் சொல்லக்கூடிய மூன்று செய்தி. முதல் செய்தி, நான் இறந்த பிறகு என்னை மருத்துவர்கள் கொண்டு செல்ல வேண்டும். நான் செத்துட்ட பிறகு என்ன மருத்துவர்கள் தான் சுமந்து கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் என்னுடைய உயிரை இந்த மருத்துவர்களால் காப்பாற்ற இயலவில்லை. அது முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த மண்ணகத்தில் நாம் இறப்பை தள்ளி போடலாம், ஆனால் நாம் இறக்காமல் வாழ முடியாது. இரண்டாவது செய்தியாக, என்னை தூக்கி கொண்டு போகும்பொழுது பின்னாடி பாதையில் செல்வங்களையும் பொருட்களையும் நீங்கள் இறைத்து கொண்டுதான் வர வேண்டும். அதனை நீங்கள் தூவிக்கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தை ஆள நான் வினைந்தேன், இந்த உலகத்துடைய செல்வங்களை நான் ஆள வினைந்தேன், ஆனால் இன்று மண் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த பொன் பொருள் என்னோடு வருவது இல்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணகத்தில் நாம் வாழும்பொழுது எதை நாம் அதிகமாக சேர்த்து வைக்க வினைகின்றோம்? பணம் எனக்கு போதும், அதிகாரம் எனக்கு போதும், பட்டங்கள் எனக்கு போதும் என்று நாம் சேர்த்து வைக்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது செய்தியாக அவர் சொல்லக்கூடியது, என்னுடைய இரு கரங்களையும் வெளியே வைத்து புதைக்க வேண்டும் அவர் சொல்கின்றார். நான் வெறுமையாக வந்தேன், வெறுமையாகவே போகின்றேன். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவுதான் நாம் ஓடி ஓடி உழைத்தாலும் இறுதியில் கொண்டு போவது வெறுமைதான் நாம் கொண்டு போகிறோம் என்று மிக அழகாக மாவீரர் அலெக்சாண்டர் நமக்கு எடுத்து கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதற்கு முன்பாக எடுத்து கூறுகின்றார். ஆனால் அதையெல்லாம் நாம் கேட்க வினைவதில்லை. ஆடிய ஆட்டமும் ஓடிய ஓட்டமும் ஓய்ந்து போகும், கூடிய கூட்டம்தான் நீங்கள் யார் என்று சொல்லும். அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணகத்தில் நாம் வாழும் பொழுது ஓடி ஓடி அனைத்தையும் சேர்த்து வைக்க நாம் வினைவோம். ஆனால் அன்பு செய்ய நாம் மறந்து விடுகின்றோம், மன்னிக்க மறந்து விடுகின்றோம், அடுத்தவருக்கு உதவ நாம் மறந்து விடுகின்றோம். அந்த இறுதி நேரத்தில் நம்மோடு இருப்பவர்கள் நம்மை எவ்வாறு பேச வினைகின்றார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். புனித அகுஸ்தினியார் மிக அழகாக சொல்வார், இறுதி நாளில் உன் செயல் பேசும், உன் நாவு மௌனமாக இருக்கும். இறுதி நாளில் உன் செயல் பேசும், உன் நாவு மௌனமாக இருக்கும். அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கைதான் நீ யார் என்று சொல்லும். இந்த மண்ணகத்தில் நீ எவ்வாறு வாழ்ந்தாய் என்பது உன்னுடைய வாழ்க்கைதான் சொல்லும். நீங்கள் உண்மையோடும் நீதியோடும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த மண்ணுலகம் உங்களை நல்லவர்கள் என்று சொல்லும். இல்லை என்றால் நம்மை தீமையவர்கள் என்று தீயவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்க கூடாது. தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கணும்னா என்ன செய்யணும்? காப்பி அடிக்கணும். அப்படியா? தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க என்ன பண்ணணும்? தொடக்கம் முதல் நாம் படித்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இறுதியில நாம் பார்த்து கொள்ளலாம், இல்லை எக்ஸாமில் பார்த்து கொள்ளலாம், இல்லை எனக்கு அனைத்தும் தெரியும், நான் படிக்காமையே போய் அதிக மதிப்பெண் எடுக்க முடியும் என்று யாராலும் எடுக்க முடியாது. ஒருவேளை தீமை வழியாக செயல்படும் பொழுது அப்படிப்பட்ட மார்க் நாம் எடுக்க முடியும். உண்மையாக செயல்படும் பொழுது நிச்சயமாக எடுக்க முடியாது. தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க தொடக்க முதல் நாம் படிக்க வேண்டும். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும். இறுதி நாளில் கடவுள் நம்மை விண்ணகத்திற்கு அழைக்க நாம் இன்று முதல் நாம் உழைக்க வேண்டும். இன்று முதல் நீதியோடும் உண்மையோடும் நேர்மையோடும் நாம் வாழ வேண்டும். ஒருவரை ஒருவரை நாம் அன்பு செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புனித செசிலி அம்மா இவ்வாறாக தான் வாழ்ந்தார். குழந்தை பருவத்து முதல் மாசு மறுவற்ற குழந்தையாக வாழ்ந்து வந்தார். நாம இப்போ நல்லா வாழ்ந்தெல்லாம், இப்பொழுது நம்முடைய வார்த்தைக்கு உகந்த, நம்முடைய செயலுக்கு உகந்த, நமக்கு பிடித்தமான செயல்களை நாம் வாழ்ந்து கொள்ளலாம். பின்பாக அதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நாம் விடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்கள் இந்த நொடி முதல் நாம் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இறுதி நாளில் நான் மனமாற்றம் அடைந்து விடுவேன், இறுதி நாளில் அதை பார்த்து கொள்ளலாம் என்று நாம் இருக்கக்கூடாது. மாறாக வாழ்க்கையை நாம் குழந்தை பருவத்து முதல் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இதுதான் முதல் செய்தியாக இருக்கிறது. இறுதி நாள் என்பது உலகிற்கு இருக்குதோ இல்லையோ, நமக்கு இருக்கிறது. நாம் அதை எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது செய்தியாக நற்செய்தி வாசகத்துல காலம் நெருங்கி வந்துவிட்டது என்று இரண்டாவது வருகைக்காக கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டாவது வருகை என்பது இரண்டு காலங்களை குறிக்கிறது. எபிரேய சொல்லில் முதல் சொல் குரோனோஸ் என்பது மனித திட்டங்களை குறிக்கிறது. குரோனோஸ், கைரோஸ் என்ற இரண்டு எதிர்கால காலகட்டத்தை குறிக்கிறது. முதல் குரோனோஸ் என்பது மனிதர்கள் திட்டமிட்ட காலத்தை குறிக்கிறது. சரியாக ஒன்பது மணிக்கு நாம் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும், பத்து மணிக்கு நாம் வெளியே வர வேண்டும், சரியாக பன்னிரண்டு மணிக்கு நாம திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறாக குரோனோஸ் என்றால் நாம் உருவாக்கிய அந்த காலத்தை, நேரத்தை குறிக்கிறது. கைரோஸ் என்றால் கடவுள் உருவாக்கிய நேரத்தையும் காலத்தையும் குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இரண்டாம் வருகை இப்பொழுது வரும் அப்பொழுது வரும் என்று யாருக்கு தெரியாதா? யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு நாம் வாசிக்கின்றோம். யாருக்கு தெரியாது? மானிட மகனுக்கே தெரியாத ஒன்றாக இருக்கிறது. அதை வைத்து நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்? இரண்டாம் வருகை இப்பொழுது வருகிறது, இரண்டாம் வருகை அப்பொழுது வருகிறது. நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிவர வாழ வேண்டும். குரோனோஸ் என்பது நம்முடைய வாழ்க்கையை அது குறிக்கிறது. மனிதர்கள் திட்டமிட்டு நாம் வாழ வேண்டும். என்னுடைய திட்டத்தை நான் தான் சொல்ல முடியும். நான் எப்பொழுது அலுவலகத்திற்கு வருவேன், எப்பொழுது வீட்டுக்கு வருவேன் என்று நான் தான் சொல்ல முடியும். அதே போன்றுதான் கடவுளுடைய திட்டங்கள் யார் சொல்ல முடியும்? கடவுள்தான் சொல்ல முடியும். நாம் கடவுளுடைய நேரத்தையும் காலத்தையும் நாம் எடுக்கக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, கைரோஸ் என்பது கடவுளுடைய நேரத்தை குறிக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்றால், நற்செய்தி வாசகத்தில் எருசலேம் தேவாலயத்தை பற்றி அவர்கள் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கவிமிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் இந்த கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக அந்த எருசலேம் தேவாலயத்தில் மேலே தங்கத்தகடு ஒன்று இருக்குமாம். அதனால் அது எங்கிருந்து பார்த்தாலும் அந்த பளபளப்பு தன்மை கொண்ட ஒன்றாக இருக்கிறது. நம்ம தங்கு அந்த தகடு பார்த்தால் எங்கிருந்து பார்த்தாலும் அந்த மின்மினுக்கும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. அதனால் யூத மக்கள் எருசலேம் தேவாலயத்தை எங்கிருந்து பார்த்தாலும் அது மலை உச்சியில் இருக்கிறது. அதனால் எங்கிருந்து பார்த்தாலும் பளபளப்பு தன்மை கொண்டதாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இந்த ஆலயம் ஒன்றின் மேல் ஒன்று கல்கள் இராதபடி இடிக்கப்படும் என்று சொல்கின்றார். ஆலயம் கட்ட எத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டது? எருசலேம் தேவாலயம் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே இந்த ஆலயம் கட்டப்பட்டது. அப்பொழுது இயேசுக்கு எத்தனை வயசு இருக்கும்? முப்பத்தி மூன்று வயசு. அப்போ நாற்பத்தி ஆறு, இயேசுவுக்கு முப்பத்தி மூணு தான் வயசு ஆகிறது. இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே இந்த ஆலயம் கட்டப்பட்டது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நாள் இதை நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்கின்றார். புதிதாக பள்ளிக்கரணையில் ஒரு ஆலயம் கட்டினாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் அதனை அர்ச்சிப்பு செய்து திறந்து வைத்தார்கள். அங்கே போய் யாராவது இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், நான் மூன்றே நாள் கட்டி விடுவேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? என்ன செய்வாங்க? நிச்சயமாக அடிக்க கூட வருவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய ஆலயம் வேற, நாம் நினைக்கக்கூடிய ஆலயம் வேற. ஆண்டவர் சொல்லக்கூடிய ஆலயம் தன்னுடைய உள்ளத்தை ஆண்டவர் சொல்கின்றார். அவருடைய இறப்பு உயிர்ப்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இவருடைய இல்லத்தை கள்வர் குகையாக நீங்கள் மாற்றாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் யூதர்கள் ஆலயத்தை பார்த்து பிரமித்து இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையோ ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையாக இல்லை. வெளிப்புறத்துடைய ஆலயத்தை அவர்கள் புகழ்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உள்ளேயோ அழுக்கும் நயவஞ்சகமும் எதிரிகளை நாம் எப்படி ஏமாற்றுவது, எப்படி நாம் அவர்களை அடிமையாக மாற்றுவது என்று அவர்கள் வினைகின்றார்கள். இவ்வாறாக வெளியில் அவர்கள் போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், உள்ளேயோ தீமையால் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாமும் நானும் கிறிஸ்துவன், நானும் கிறிஸ்துவள் என்று நம்முடைய நம்மையே நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். நான் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய கிறிஸ்தவராக இருக்கின்றேன், ஆண்டவரை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவராக இருக்கின்றேன். ஆனால் நம்முடைய உள்ளம் எவ்வாறாக இருக்கிறது? மாற்றம் பெற்ற உள்ளமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது யூதர்கள் எவ்வாறு எருசலேம் தேவாலயத்தை போற்றிக் கொண்டிருந்தார்களோ அதே போன்று நாமும் இன்னும் வெளி அடையாளங்களை போற்றிக் கொண்டிருக்கின்றோமா? அல்லது உள்ளே நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது செய்தியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அன்பார்ந்தவர்களே, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. எவ்வாறு யூதர்கள் வெளி அடையாளத்தை பார்த்து போற்றிக் கொண்டிருந்தார்கள், ஆனால் உள்ளேயோ நயவஞ்சகத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக அழகாக ஆராதனையில் நாம் கேட்டோம், நாம் வாழ்வது சிறிது காலம்தான், ஆனால் இந்த உலகத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெறுப்பு, போட்டி, பொறாமை, அதை தான் இன்றைய நற்செய்தி இறுதியாக நாம் வாசிக்கின்றோம். அரசும் அரசுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள், நாட்டுக்கும் நாட்டுக்கும் எதிராக போர் நடைபெற்று வந்திருக்கிறது. மக்களும் மக்களும் அவர்கள் நல்ல முறையில் வாழ்வதில்லை. குடும்பத்தில் கணவனும் மனைவியும் அவர்கள் சேர்ந்து வாழ்வதில்லை. குடும்பத்தில் மருமகள் மாமியார் சேர்ந்து வாழ்வதில்லை. குடும்பத்தில் பிள்ளைகள் பெற்றோர்கள் சேர்ந்து வாழ்வதில்லை. அன்பார்ந்தவர்களே, இப்படியாக நம்முடைய நிலைமையும் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதனை முழுமையாக வெறுக்கக்கூடிய தேவனாக இருக்கின்றார். நீங்கள் ஆலயத்தை பார்க்கிறீர்கள், ஆனால் நானும் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றேன். எவ்வாறு நாம் ஆலயத்தில் உள்ளே வரும்பொழுது ஆலயம் சுத்தமாக இருக்க வேண்டும், ஆலயம் எந்த ஒரு அழுக்குப்படியாமல் இருக்க வேண்டும் என்று நாம் வெளியில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயம் எது? நம்முடைய உள்ளத்தில் ஆண்டவர் தங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவை நாம் மாசற்ற தன்மையோடு வைத்திருக்கின்றோம், அழுக்கு படைந்த தன்மையோடு நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறாக ஆண்டவர் ஏற்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதில்லை. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக யூத சமுதாயத்தில் இரண்டு காலங்கள் மட்டுமே இருக்கிறது. அவர்கள் இறந்த காலத்தை ஒரு நாளும் அவர்கள் உற்று நோக்க மாட்டார்கள். மாறாக நிகழ்காலம் எதிர்காலம் என்றுதான் இரண்டு காலத்தை தான் அவர்கள் வைத்திருப்பார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என்று இரண்டாம் வருகையை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இரண்டு காலங்கள், மூன்று காலங்கள் இருக்கிறது. ஒன்று இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இறந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாமே, அல்லது இப்படியாக நாம் இருந்திருக்கலாமே, இந்த தவறு நாம் செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று நாம் இறந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்காலத்தில் எதிர்காலத்தில் நாம் வாழ்வது இல்லை. ஒரு குப்பை தொட்டி இருக்கிறது. அந்த குப்பை தொட்டியை கடல்னா என்ன வரும்? தோண்டனா என்ன வரும்? குப்பை வரும், வாசனை நாட்டம் தான் வரும். அதே போல நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது. நாம் பல்வேறு சமயத்துல இறந்த காலத்தை நினைத்தே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய இரண்டாவது வருகை என்பது நமக்கும் இருக்கிறது. நமக்கு எதிர்காலம் ஒன்று இருக்கிறது. அந்த எதிர்காலத்தை நாம் தூய்மையோடு வாழ வேண்டும், மாசு மறுவற்று நாம் வாழ வேண்டும், ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று இரண்டாவது செய்தியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். இறுதியாக நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இறுதி நாள் நமக்கு தெரியும். ஆண்டவர் இரண்டாம் வருகை நாம் நம்புகின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றம் அடைகிறதா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தெசலோனிக்க மக்கள் அவர்களும் இரண்டாம் வருகையை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இறுதி நாள் ஒன்று இருக்கிறது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அவர்கள் உழைக்க இல்லை, உண்ணவும் இல்லை, அவர்கள் சோம்பேறியாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த பவுலடியார், உழைக்காத மனம் உண்ணலாகாது என்று சொல்கின்றார். மாணவர்களே, இன்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கின்றார், உழைக்காத மனம் இல்லை, மாறாக அன்பு செய்யாத மனம் உண்ணலாகாது, மன்னிக்காத மனம் உண்ணலாகாது, உதவி செய்யாத மனம் உண்ணலாகாது, இரக்கம் கொடுக்காத ஒரு மனம் உண்ணலாகாது. அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணகத்தில் நாம் வாழும்பொழுது அடுத்தவரை மன்னித்து அன்பு செய்து நாம் வாழ வேண்டும். அதை தான் நாம் முதலில் குடும்பத்தில் நாம் அதை உருவாக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவி முழுமையாக நிலையான அன்பை நாம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றாவது செய்தியாக கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, புனித கிரிகோரி மிக அழகாக சொல்கின்றார், தீர்ப்பு நாள் என்பது நாம் பயப்பட வேண்டிய நாள் அல்ல, மாறாக நம்மை சரி பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. தீர்ப்பு நாள் என்பது நாம் பயப்பட வேண்டிய நேரம் அல்ல, மாறாக நம்மை சரி பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. இந்த மண்ணகத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்தோம்? தீர்ப்பு நாளில் உண்மையோடும் நீதியோடும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தால் நாம் விண்ணகத்தில் செல்வோம். அல்லது நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழாமல் நம்முடைய எதிர்பார்ப்போடு நாம் வாழ்ந்தால் நாம் எங்கே செல்வோம்? அது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். அதனால் தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது, நான் அதற்காக பயந்து கொண்டிருக்கிறேன் என்பது அல்ல, மாறாக அதற்காக நம்முடைய வாழ்க்கை நாம் சரியாக வாழ வேண்டும். அத்தகைய வரத்திற்காக தெய்வீக திருப்பலியில் நாம் அன்றாடுவோம்.